ஒரு பொம்மை மாதிரி உட்காந்துருப்பாங்க. ஜப்பான் பொம்மைன்னு எங்கள் அப்பா சொல்லுவார் அவங்கள. ஒரு ஃப்ரெஞ்ச் கட் போட்டுக்கிட்டு பேசவே மாட்டாங்க. சைலண்ட்டாக ரிஹர்சல்ஸை அப்சர்வ் பண்ணுறது. மியூசிக் ஜாம் செஷன்றாங்களே, அதான் நாங்கள் அப்போவே பண்ணியிருக்கோம். யாரோட? எங்கள் சகோதரி jayalalithaவோட. நான் எப்போ அவங்கள பார்க்கும்போதெல்லாம், அவங்க சிஎம் ஆனப்புறம் கூட ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் மீட் பண்ணும்போதெல்லாம் அந்த நான் படத்தை சொல்லாமல் நான் வந்ததே இல்லை. நாங்கள்லாம் ஜாலியாக தரையில் இன்ஸ்ட்ருமெண்ட் மேலெல்லாம் சாஞ்சிக்கிட்டு அப்படி நான் பார்த்த படம் ஜெமினி ஸ்டுடியோவில் ஆயிரத்தில் ஒருவன். என்ன என்ன வார்த்தைகளோ சீன் இருக்கு, பியூட்டிஃபுல். அதில் அந்த இந்த ஒரு மூமெண்ட் ஒன்று பண்ணுவாங்க, ரொம்ப க்யூட்டாக இருக்கும், ரொம்ப சாமிங்காக இருக்கும். சொல்லிக்க வெக்கமா இல்லை, நீ என் பிரதர்ன்ட்டு வா அப்படின்னு கூட்டின்னு போய் லிபர்ட்டி தியேட்டரில் அவங்களோட உட்காந்து அந்த வெண்ணிறாடை படத்தை பார்த்த அனுபவம் எனக்கு இருக்குது. 25வது நாடக விழா நடக்குது மியூசிக் அகாடமியில். அதில் நம்ம புரட்சி தலைவர் mgr அவர்கள் சீஃப் கெஸ்ட்டாக ப்ரிசைட் பண்ண வந்தார். ஏன்னா அவரும் எங்கள் அப்பாவும் அவ்வளோ நெருங்கிய நண்பர்கள். அந்த சமயத்தில் தான் அவங்களுக்கு இந்த ஆயிரத்தில் ஒருவன் படம் புக்காச்சு. என்னுடைய மூத்த சகோதரி, எப்போதுமே எங்கள் குடும்பத்தில் ஒருவராக இருந்த எங்கள் செல்வி jayalalitha அவர்களின் 72வது பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து எங்கள் குடும்பத்துக்கும் அவங்களுக்கு இருந்த நினைவுகளை கொஞ்சம் பகிர்ந்துக்க சொல்லியிருக்கிறாங்க. இது சொன்ன உடனேயே எனக்கு அப்படியே நினைவு அலைகள் அப்படியே மோதுது. எதை முதல்ல சொல்கிறது, எதை அப்புறம் சொல்கிறதுன்னே புரியல. ஏன்னா ஆரம்ப காலகட்டங்களில் எங்கள் குடும்பத்தோடு அவ்வளவு இணைஞ்சிருந்தவங்க, எங்கள் நாடக குழுவில் நடித்தவங்க, அவங்க சினிமாவில் பீக்கில் இருந்தபோது கூட எங்கள் குடும்பத்தோட வாரா வாரம் ஏதாவது ஒரு மீட்டிங் நாங்கள் மீட் பண்ணாததே கிடையாது. எதை முதல்ல பகிர்ந்துக்கிறதுன்னு தெரியல. ஆனால் என் நினைவுகள் அந்த செல்வி jayalalithaவை பற்றி, என் சகோதரி jayalalithaவை பற்றி தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். ஏன்னா அவங்க அரசியலுக்கு போனப்புறம் அவங்க அந்த அந்த மேடையே வேறு, அதிகம் மீட் பண்ண வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் எங்களோட இருந்த அந்த இனிஷியல் அந்த பீரியட் சொல்லுவாங்களே, அவங்களுடைய இளமை காலம், அது மறக்க முடியாத அனுபவங்கள் அவங்களோட. கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு 10 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன் எங்கள் குழுவுக்கு வந்தபோது. அவங்க தாயார் சந்தியா அவர்களும் சித்தி வித்யா அவர்களும் எங்கள் நாடக குழுவில் ஹீரோயின்ஸ். எங்கள் அப்பாவுக்கு அவங்க தான் ஹீரோயின்ஸு. அப்போது ஒத்திகைக்கு வருவாங்க. எனக்கு அப்போ 8 வயசு, அவங்களுக்கு 10 வயசு. ஒரு பொம்மை மாதிரி உட்காந்துருப்பாங்க. ஜப்பான் பொம்மைன்னு எங்கள் அப்பா சொல்லுவார் அவங்கள. ஒரு ஃப்ரெஞ்ச் கட் போட்டுக்கிட்டு பேசவே மாட்டாங்க. சைலண்ட்டாக ரிஹர்சல்ஸை அப்சர்வ் பண்ணுறது. கேப் கிடைக்கும் போது கையில் புஸ்தகம் படிச்சுட்டு இருப்பாங்க. அந்த பழக்கம் தான் எப்போதுமே கடைசி வரைக்கும் அவங்களுக்கு அவங்க நாலேஜ் இன்க்ரீஸ் பண்ணிக்க வாய்ப்பு கொடுத்தது. இன்ஃபேக்ட் ரிஹர்சல் முடிஞ்ச அப்புறம் எங்கள் அம்மாவும் அப்பாவும் அவங்க சந்தியா அம்மா கிட்ட போய் அவங்கள வேதான்னு கூப்பிடுவாங்க. அவங்க வேதா இது பேசுமா அப்படின்னு கேட்பார் எங்கள் அப்பா. அப்படி இருந்தவங்க பிற்காலத்தில் எப்படி பேசுகிறாங்க, அவன் பயந்து ஓடுற அளவுக்கு பேசுகிறாங்க. பதிலுக்கு பதில் எல்லாம் ரிப்ளைஸ் கொடுத்தாங்க. அப்படி தான் நான் முதல்ல அவங்கள பார்த்த அனுபவம். முதல் முதல்ல நாடகம் எங்களோட ஒரு இங்கிலீஷ் ட்ராமாவில் தான் நடித்தாங்க. அப்போ மெக்லவுடுன்னு ஒரு அமெரிக்கன் டைரக்டர் வந்து ஒரு கிளாஸ் நடத்தினார். அதில் வந்து Tea House of the August மூன்னு ஒரு இங்கிலீஷ் பிளே, அதில் ஜாப்பனீஸ் ரோல் போட்டாங்க. அதில் என்ன விசேஷம்னா, அதில் எல்லோரும் ஜாப்பனீஸ் பேசணும், ஒரிஜினல் ஸ்கிரிப்ட் இருக்கும். கூட நடித்தவங்களாம் ரெண்டு வார்த்தை ஜாப்பனீஸ் பேசிட்டு மற்றதெல்லாம் இஷ்டத்துக்கு சுயிங் குவாயின்டுவாங்க. ஏன்னா எவனுக்கு ஜாப்பனீஸ் தெரியும் இங்கே இந்தியாவில் அப்படின்றது இஷ்டத்துக்கு பேசுவாங்க. ஆனால் இவங்க ஸ்கிரிப்டில் இருக்கிறத பர்ஃபெக்டாக பேசுவாங்க. ஆனால் அதில் வர இங்கிலீஷ் வசனங்களையும் பர்ஃபெக்டாக பேசுவாங்க. அதே சமயத்தில் ஹோல் ட்ரூத்துன்னு ஒரு நாடகம் நடித்தாங்க, அதுலேயும் இங்கிலீஷை பர்ஃபெக்டாக பேசுவாங்க. இது ஏன் நான் சொல்கிறேன்னா, நாடகம் முடிஞ்சு அதை விமர்சனத்துக்காக நாங்கள்லாம் உட்காருவோம். அப்போ அந்த இங்கிலீஷ் டைரக்டர் மெக்லவுடுன்னு பேர், அவர் என்ன சொன்னார், எல்லாரும் இருக்கச்ச பொதுவாக சொன்னார், everybody acted well but only she spoke English அப்படின்னார் அவர். அவ்வளோ அருமையாக பேசுவாங்க அந்த காலகட்டத்திலே. ஆனால் அந்த ஹோல் ட்ரூத் நாடகத்தில் உங்களுக்கெல்லாம் ஒரு விசேஷம் என்னென்னா, அவங்க அதில் ஒரு ஹீரோயின் மெயின் ரோலு, அவங்களுக்கு வில்லன் யார் தெரியுமா அந்த நாடகத்தில்? சோ. சோ வந்து முதல் முதல்ல அறிமுகமானது எங்கள் குழுவில் தான். அவங்களுக்கு அவங்க நட்பு அங்கேருந்து தான் வளர்ந்தது. ஸோ அந்த நாடகத்தில் இன்னும் ஞாபகம் இருக்குது, சோ வந்து ஒரு மர்டரர். அதில் இவங்க வந்து ஒரு உண்மையை பார்த்துருவாங்கன்னு கடைசி சீனில் இவங்களை கழுத்தை நெரிச்சு கொண்டு போட்டு அவங்க சோஃபா பின்னாடி அப்படியே விழணும். விழுந்து அப்படியே சீன் கொஞ்சம் போகும். அப்புறம் அந்த நாடகம் முடியும், லைட் ஆஃப் ஆகும். லைட் ஆஃப் ஆன உடனே இவங்க எழுந்து உள்ளே போயிடணும். சீன் முடிஞ்சுது, லைட் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடியே இவங்க எழுந்துட்டாங்க. ஓன்னு சிரிச்சாங்க, என்ன பாடி எழுந்து நிற்குதே அப்படின்ட்டு. இது எழுந்து எனக்கு ஞாபகம் வருதுன்னா, my first experience on ஸ்டேஜ்னு ஒரு ஆர்டிக்கல் எழுதினாங்க எங்களுடைய நாடக குழுவோட சுவனியருக்காக, அந்த மலருக்காக எழுதினாங்க. அந்த சமயத்தில் தான் அவங்க வெண்ணிற ஆடையிலையும் புக்கானது. அவங்களுக்கு என் மேலே ரொம்ப என்ன கோவம்னா, அந்த காலத்துக்கிட்ட வெண்ணிற ஆடை ரிலீஸ் ஆன போது நாங்கள் பார்க்கல. அதனால் ஒரு நாள் திடீர்னு அவங்க பீக் பீரியட், அவங்க அப்போவே ஒரு 10 படம்லாம் பண்ணாங்க. அப்புறம் நைட் வந்து என்ன, எங்கள் அம்மாவை என் தம்பியை கூட்டிகிட்டு லிபர்ட்டி தியேட்டரில் செகண்ட் ரன்னோ தேர்ட் ரன்னோ வந்திருக்கு வெண்ணிற ஆடை. நீ இன்னும் என்னோடய முதல் படம் பார்க்கல, சொல்லிக்க வெக்கமா இல்லை, நீ என் பிரதர்ன்ட்டு வா அப்படின்னு கூட்டின்னு போய் லிபர்ட்டி தியேட்டரில் அவங்களோட உட்காந்து அந்த வெண்ணிற ஆடை படத்தை பார்த்த அனுபவம் எனக்கு இருக்குது. அதில் எனக்கு இப்போவும் மறக்க முடியாத அந்த சீன் வந்து அந்த என்ன என்ன வார்த்தைகளோ சீன் இருக்குது, பியூட்டிஃபுல். அதில் அந்த இந்த ஒரு மூமெண்ட் ஒன்று பண்ணுவாங்க, ரொம்ப க்யூட்டாக இருக்கும், ரொம்ப சாமிங்காக இருக்கும். இன்ஃபேக்ட் அந்த காலகட்டங்களில் நான் பியூசி படிச்சுட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் என்னை வீட்டில் பார்க்க வந்தாங்க. நான் என் மேலே இருக்கிற அன்புன்னு நினச்சேன், இல்லை, எங்கள் ட்ராமா ரிஹர்சல்ஸில் இவங்களை பார்க்கறதுக்காக நிறைய பேர் வருவாங்க அப்போது. ஸோ அந்த வெண்ணிற ஆடை பாட்டை என்னென்ன வார்த்தைகளோ, பியூட்டிஃபுல் சாங்.
என்ன என்ன வார்த்தைகளோ.
அவங்க எங்கள் அப்பாவோட நாடக குழு, அதாவது இப்போ நாங்கள் நடத்திட்டு இருக்கிற யூஏ குழுவில் அவங்க சந்தியா வந்து ஒரு நாள் சொன்னாங்க, அம்முவை நாங்களாம் அம்முன்னு தான் கூப்பிடுவோம், தயவுசெய்து யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, எங்களுக்கு அவ்வளோ நெருங்கினவங்க அவங்க, நல்ல ஆக்டிங் ட்ரைனிங் வரணும் பாச்சன்னா, எங்கள் அப்பாவை பாச்சன்னான்னு கூப்பிடுவாங்க. அதனால் நம்ம ட்ராமாவில் ஹீரோயினாக நடிக்க சொல்லலான்ட்டு அண்டர் செக்ரட்டரிங்கிற நாடகத்தில் ஹீரோயினாக நடித்தாங்க. அந்த நாடகத்தில் அப்போ அவங்க ஹீரோயின், அப்போ ஹீரோ சோ. பாருங்க, வில்லனாக வந்தவர் ஹீரோ ஆகிட்டார் அந்த நாடகத்தில். அந்த நாடகத்தோட அவங்க தான் ஹீரோயின். அதில் 25வது நாடக விழா நடக்குது மியூசிக் அகாடமியில். அதில் நம்ம புரட்சி தலைவர் mgr அவர்கள் சீஃப் கெஸ்ட்டாக ப்ரிசைட் பண்ண வந்தார். ஏன்னா அவரும் எங்கள் அப்பாவும் அவ்வளோ நெருங்கிய நண்பர்கள். அந்த சமயத்தில் தான் அவங்களுக்கு இந்த ஆயிரத்தில் ஒருவன் படம் புக்காச்சு. ஸோ எப்போதும் அவங்க அம்மா சொல்லுவாங்க, யுஏஏ ட்ரூப் அம்முக்கு ரொம்ப ராசியான ட்ரூப் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த படம் ஷூட்டிங் நான் நிறைய போயிருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து அப்போது ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்காங்க இல்லையா, ஃப்ரம் கான்வென்ட் எஜுகேட்டட் ஸ்டெல்லா மேரிஸ்லேருந்து வந்தவங்க. ஸோ அவங்களுக்கு கம்பெனி பழைய ஃப்ரெண்ட்ஸ் தேவைங்கிறதுனால, ஏய் மகேன் நீ வந்துடுறேன் ஷூட்டிங்குன்னு நான் நிறைய போய் ஷூட்டிங் பார்த்துருக்கேன். இன்னும் ஞாபகம் இருக்குது, அந்த பர்டிகுலர் ஒரு சீன் ஒன்று, அந்த மரம் மேலே வந்து விழும். அப்போ mgr வந்து காப்பாற்றுவார். அதான் அவங்க ஹீரோ ஹீரோயின் ஃபஸ்ட்டு அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ன்ற மாதிரி அந்த சீன்னு நாங்கள் பார்க்குறோம். அந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் எல்லாம் ஸ்டண்ட் பீப்புளெலாம் அந்த மரத்தை கயற வச்சு அப்படி விடணும். அது அவங்க சந்தியாமா வந்த பயம், ஒரு ஒரு ஸ்டண்ட் ஆர்டிஸ்ட் போய் பார்த்து பிடிச்சிக்கோப்பா, பார்த்து பிடிச்சிக்கோப்பா, என் பொண்ணுப்பா அப்படின்னு சொன்னது. ஆனால் அந்த ஒரு அக்கேஷனில் எந்த வித பயமும் இல்லாமல், எல்லாம் ஒன்றும் கவலைப்படாதும்மா, நான் பார்த்துக்கிறேன், அப்படியே ஒரு வேளை விழுற மாதிரி வந்தால் நான் ரோல் அவுட் அப்படின்னு சொல்லி தைரியமாக இருந்தவங்க jayalalitha. அண்ட் அதுக்கு மேலே என்ன சொன்னார் mgr, பாருங்க சீனில் காப்பாற்ற வேண்டியவன் நான், ஸோ விழுந்தால் முதல்ல என் மேலே தான் விழும், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னார். இந்த சீன் ஷூட்டிங்கை நான் பார்த்துருக்கேன். ஸோ ஆயிரத்தில் ஒருவன் ஷூட்டிங் நான் நிறையா போயிருக்கேன். அது படம் ரெடியான உடனே எங்கள் ட்ரூப்பை எவ்வளோ அக்கறை பாருங்க அவங்களுக்கு, தனி ஒரு ஷோ ஆக்ஷன் போனோன்னு ஜெமினி ஸ்டுடியோஸில் ஒரு ப்ரொஜெக்ஷன் அரேஞ்ச் பண்ணாங்க. அங்கே போனப்புறம் என்ன போச்சுன்னா, அங்கே இருக்கிற அந்த மேனேஜரோ யாரோ தெரியல, இவங்க புக் பண்ண தேட்டரை சரியாக இன்ஃபார்ம் பண்ணல, தேட்டர் இல்லை, இவங்க ஒன்றுமே சொல்லலை. இப்போ அவங்க கமாண்ட், ஹர் செகண்ட் பிக்சர் நல்லா ஞாபகம் வச்சுங்க, her command at the time she said, நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லி இங்கே ஐஷன் வந்துட்டேன், நான் 20 minutes wait பண்ணுறேன், ஏதாவது ஒரு தியேட்டர் ரெடி பண்ணி ப்ரொஜெக்ஷன் நான் பார்த்தாகணும் படத்தை, இல்லைன்னா அது வேறு மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு she just sat in the car. அந்த மேனேஜர் அலண்டு போட்டான் அவங்களோட வே ஆஃப் டாக்கிங் கேட்டு. 20 நிமிஷத்துக்குள்ளே எந்த தியேட்டர் கிடைக்கலன்ட்டு ரீ ரெக்கார்டிங் தியேட்டரை ரெடி பண்ணி, அங்கே மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அன்றைக்கி தான் ரெக்கார்டிங் முடிச்சுட்டு போயிருக்கு வேறு ஏதோ. அங்கே ஒரு 6-7 சேர் தான் இருக்கும். அந்த சேரில் எங்கள் அப்பா அம்மா அவங்க ஃபேமிலியெல்லாம் உட்காந்தாங்க. நாங்கள்லாம் ஜாலியாக தரையில் இன்ஸ்ட்ருமெண்ட் மேலெல்லாம் சாஞ்சிக்கிட்டு அப்படி நான் பார்த்த படம் ஜெமினி ஸ்டுடியோவில் ஆயிரத்தில் ஒருவன். அன்ஃபர்கெட்டபிள் பிக்சர் அது. ஏன்னா அட்வென்ச்சருக்கு அதுதான். அதுலேயும் mgr ஓட அழகு, இவங்களோட அழகு, அந்த சோட் ஃபைட்ஸு, இவங்களோட டான்சஸ் எல்லாம் ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். அது இன்னி வரைக்கும் நான் எப்போதும் அவங்கள பார்த்தா சொல்லுவேன், அந்த இன்ட்ரடக்ஷன் சாங் ஆஃப் jayalalitha amma இருக்குது, அதில் பியூட்டிஃபுல் சாங், பியூட்டிஃபுல் சாங், பருவம் எனது பாடம், அந்த ஃபஸ்ட் கிளாஸ் சாங், அது ஒரு தடவை எனக்கு பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. இப்படி டக்கு டக்கு டக்குன்னு மேலே வந்துக்கிட்டே இருக்காங்க. பட் எங்கள் ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஷிப் அவங்க இழக்கவே இல்லை. ஷூட்டிங் முடிஞ்சதுன்னா டைம் கிடச்சதுன்னா 8, 8:30 மணிக்கு வந்து கூட, ஏ மகேன், ராஜமா, பச்சனா அப்படின்ட்டு என் தம்பி, அவன் அப்போ ரொம்ப சின்ன பையன், வாங்க போய் எலிஃபென்ஸ்டன் தியேட்டர் பக்கத்தில் அந்த ஜஃபார் கோன் அங்கே ஐஸ்கிரீம் கடை ரொம்ப ஃபேமஸ் அந்த காலகட்டத்தில் 60ல். அது அந்த பீரியடில் இருந்தவங்களுக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்கும். அங்கே போய் சாப்பிடலாம் வான்னுவாங்க. அப்போ அந்த சென்டரில் வந்து ஒரு ரவுண்டு மாதிரி இருக்கும். இப்போ அந்த அண்ணா சிலை இருக்குது அந்த இடத்துல, அங்கே கார் பார்க்கிங் இருக்கும், அங்கே கொண்டு வந்து சர்வ் பண்ணுவாங்க. காரில் போய் அங்கே உக்காந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு அப்படியே முடிஞ்சால் எலிஃபென்ஸ்டனில் ஏதாவது நைட் ஷோ இங்கிலீஷ் படம் பார்ப்போம். அவங்களுக்கு இந்த இங்கிலீஷ் படம் பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த காலகட்டங்களில் almost we used to meet weekly once, weekly twice. இத்தனைக்கும் பிஸி ஷூட்டிங் ஷெட்யூல். அப்போ எனக்கு ஒரு தடவை ஞாபகம் இருக்குது, திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணுறாங்க, ஏ மகேன் எனக்கு இன்றைக்கி ஷூட்டிங் இல்லை, எனக்கு போர் அடிக்கிறது, நான் உங்கள் வீட்டுக்கு வரப்போகிறேன், full day we must have a music jam session. அப்போ அதெல்லாம் கிடையாது, உங்கள் ஆர்கெஸ்ட்ரா ஒன்று வச்சிருக்கேன், சின்ன பசங்க எல்லாரையும் வர சொல்லு வர சொல்லு, ஒரு நாள் ஃபுல்லாக we'll have songs at your ஹவுஸ்னு சொன்ன. இது கேட்கணுமா? அவ்வளோதான். என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னோன்னு அத்தனை பேரும் காலேஜை கட்டடிச்சிட்டோம் அன்றைக்கி. இப்போ பியூசி படிக்கிற பீரியட். நான் ட்ரம்ஸு, தபலா, அப்புறம் என்னுடைய ஃப்ரெண்டு ரமேஷ்னு ஒருத்த கிட்டாரு, அப்புறம் ஒருத்தன் மவுத்தார்கன் வாசிப்பா மாதுன்னு ஒரு பையன், எல்லோரும் எங்கள் வீட்டுக்கு கூட்டின்னு வந்து காலையில் whole day she spend with us. எல்லா சாங்ஸும் பாடிக்கிட்டு, Hindi songs, Tamil songs, old songs எல்லாம், இங்கிலீஷ் சாங்ஸ் எல்லாம் பாடிக்கிட்டு அந்த day was unforgettable for us. இது இந்த மியூசிக் ஜாம் செஷன்றாங்களே, அதான் நாங்கள் அப்போவே பண்ணியிருக்கோம். யாரோட? எங்கள் சகோதரி ஜெயலலிதாவோட. அப்போது எனக்கு ரொம்ப பிடிச்ச படங்கள் ரெண்டு அவங்க பண்ணது, ராமண்ணாவோட படங்கள். நான் ரொம்ப ரசித்து சித்ரா டாக்கீஸில் அவங்களோட உட்காந்து பார்த்த படம், அங்கேயே கை கொடுத்தெல்லாம் தட்டினது நான் படம். இந்த நானில் நான் இன்றைக்குன்னு சொல்லுவேன், அந்த நான் எப்போ அவங்கள பார்க்கும்போதெல்லாம், அவங்க சிஎம் ஆனப்புறம் கூட ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் மீட் பண்ணும்போதெல்லாம் அந்த நான் படத்தை சொல்லாமல் நான் வந்ததே இல்லை. அம்மனோ சாமியோக்கு அவங்க ஆடின டான்ஸ் இருக்க, one of the best dance sequences in film ஹிஸ்ட்ரின்னு நான் சொல்லுவேன்.
அம்மனோ சாமியோ.
இதுக்கப்புறம் நாங்கள் காலேஜ் அதெல்லாம் வந்தப்புறம் நான் நாடகத்தில் பிஸி ஆகிட்டேன். பட் ஒன் திங், இந்த யூஏஏ ட்ரூப்பில் அவங்க இருந்தாங்கிறதுக்காக எங்கள் எந்த நாடகத்தையும் மிஸ் பண்ணதில்லை அவங்க. அவங்க இன்ஃபேக்ட் அரசியல் வாழ்க்கைக்கு வந்த அப்புறம் தான் அவங்களால அதெல்லாம் வந்து பார்க்க முடியாது தவிர மற்ற எங்கள் நாடகங்கள் எல்லாத்துக்கும் வந்து பார்த்து அவங்க விமர்சனத்தை கொடுத்துட்டு ஃப்ராங்க் ஒப்பீனியனை கொடுத்துட்டு போவாங்க. அப்போ எங்கள் நாடகத்தில் நான், ஏஆர்எஸ் சாரு, மௌலி, விசு எல்லாம் ஒன்றா நடிச்ச இந்த பீரியட் எங்களுக்கெல்லாம் அவங்க அம்மா வராங்க நாடகத்தை பார்க்கணும், ஸ்பெஷலாக ஒரு எக்ஸ்ட்ரா பர்ஃபார்மன்ஸ் ஒன்று பண்ணுவோம். அவ்வளோ தூரம் எங்கள் நாடகத்து மேலே நான் இப்போ காலேஜ் படிச்சிருந்த பீரியட். பட் அப்போவும் எங்கள் டச் விடவே இல்லை. திடீர்னு ஃபோன் பண்ணுவாங்க. ஒரு தடவை அப்படி தான் ஃபோன் பண்ணி ஸ்டார் டாக்கீஸில் ஏதோ ஒரு ஹிந்தி படம், ஏய் ரொம்ப ஒன்றுமே இல்லை இன்றைக்கி பண்ணுறது, சும்மா போய் பார்ப்போம் அப்படின்னு போய் அந்த படத்துக்கு போயிட்டோம். அந்த படம் வந்து திராபேன்னா திராபே அப்படி ஒரு படம். அது உட்கார முடியல. இன்டர்வல்ல she decided, இதுக்கு மேலே இந்த படம் உட்காந்து பார்க்க முடியாது, நம்ம காசு கொடுத்து வந்தாலும் நம்ம உடம்புக்கு எடுத்துக்க முடியாது, வாங்க போகலான்னு எல்லாருமா கிளம்பி வெளியில் வந்து பார்த்தா கார், அவங்க கார் பார்க் பண்ணியிருந்ததை சுற்றி கார் பார்க் பண்ணிட்டாங்க. அவங்க கொஞ்சம் கூட அசரலை. மேனேஜரை கூப்பிட்டாங்க, நாங்கள் காசு கொடுத்து படம் வந்திருக்கோம், நாங்கள் காரை ஒழுங்காக பார்க் பண்ணியிருக்கோம், உங்கள் கார்ஸை தப்பு தப்பாக பார்க் பண்ணியிருக்காங்க. We want to leave our wish, make arrangements for the other drivers to come and remove the cars, we want to கோன்னு. Madam இது படம் திருப்பி, look I want to go, இதை நான் இருந்தேன்னா எனக்கு டென்ஷன் தான் ஜாஸ்தி ஆகுங்க, மேக் சம் அரேஞ்ச்மெண்ட்ஸ்னு அந்த மேனேஜர் பயந்துக்கிட்டு போய் ஒரு ஸ்லைடு போட்டார். இந்த கார் நம்பர் உள்ளவங்க உடனே வந்து உங்கள் கார் எடுங்க, ஒருத்தர் போகிறாங்கன்னு சொல்லி. உடனே அந்த டிரைவர்ஸ் எல்லாம் வந்து அவங்க கேட்கணுமா, வந்த உடனே இவங்களை பார்த்த உடனே இவங்ககிட்ட அப்படியே பார்த்துட்டு அம்மா நமஸ்காரம் நமஸ்காரம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை நமஸ்காரம்லாம் அப்புறம் பேசலாம், இந்த இடத்த விட்டு நாங்கள் சீக்கிரம் போகணும், இல்லாட்டா இந்த படத்தை இன்னொரு தடவை நான் ஒரு சீன் பார்த்தா கூட எனக்கு தலை வெடிச்சிருக்கும், தாங்க முடியல இந்த படம். இதை நினச்சி ரொம்ப நாள் சிரித்து சிரித்து நாங்கள் வெளில வந்தோம். அதுக்கப்புறம் we went to the beach. அதெல்லாம் பீச்சுக்கு வந்து ஜாலியாக உட்காருவாங்க காரில் உட்காந்து எங்களோட இந்த பட்டாணி சுண்டல் மாங்காயெல்லாம் சாப்பிட்டு then we dropped home. That was beautiful period. எங்களுக்கு தெரிஞ்ச jayalalitha அப்படி தான் இருந்தாங்க, ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க. அண்ட் அப்போல்லாம் நாங்கள்லாம் என்னதான் இருந்தால் நாங்கள் அப்படி சிவாஜி ரசிகர்கள், பயங்கர சிவாஜி வீரர்கள். அப்போ அப்படி சொல்லிகிட்டே இருப்போம், சிவாஜியோட படமே பண்ணலையே நீங்கள் அம்மோ, சிவாஜியோட பண்ணல, வரும் வரும் அப்படின்னு. அந்த மாதிரி எங்களுக்கு அப்படியே எங்களை சந்தோஷத்தின் எல்லைக்கு கொண்டு போயிட்டது என்னென்னா Galatta Kalyanam. The first picture she did with Sivaji. நான்லாம் அதை எத்தனை தரம் பார்த்துருப்பேன்னு எனக்கே தெரியாது. சாந்தி தியேட்டர்லேயே வாழ்ந்துருக்கேன். ஏன்னா ஒரு தடவை சிவாஜிக்காக பார்ப்போம், ஒரு தடவை அவங்க ஜெயலலிதாக்காக பார்ப்போம், அப்புறம் ஒரு தடவை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முதல் படம்னு ஒரு தடவை பார்ப்போம், அப்புறம் மியூசிக்காக பார்ப்போம், காமெடி, அந்த மாதிரி அவ்வளோ தரம் பார்த்தேன் அந்த படம். எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். அது ரொம்ப கேஷுவலாக ஆக்ட் பண்ணியிருப்பாங்க அவங்களும் சிவாஜி அவ்வளோ பர்ஃபெக்ட் பேர். அது நாங்கள்லாம் விசில் அடித்து கை தட்டின அந்த பாட்டு, நல்ல இடம் நீ வந்த இடம்னு அந்த பாட்டு இருக்குல்ல, அதை பார்ப்போம்.
நல்ல இடம் நீ வந்த இடம்.
அனதர் சாங் சீக்வன்ஸ் எனக்கு அவங்க நடித்ததில் ரொம்ப பிடிச்சது என்னென்னா, கண்ணன் என் காதலன் படத்தில் அந்த பாடுவோர் பாடினால் ஆடத் தோன்றும் என்ற பாட்டு இருக்க, பியூட்டிஃபுல் சீக்வன்ஸ் அது. ஏன்னா mgr வந்து அதில் அவ்வளோ சாமிங்காக இருப்பார், அழகுனா அழகு, அழகு சொட்டு அந்த மாதிரி இருப்பார். அவர் அந்த பியானோ பீசஸ் எல்லாம் வாசிக்கிறதுக்கு என்ன காம்போசிஷன் எம்எஸ்வி இது, அப்பா மறக்க முடியாது. அதுக்கு இவங்க டான்ஸு போட்டி போட்டி நான் ஆடுறது. இந்த சாங் சீக்வன்ஸ் எப்போ டிவியில் வந்தாலும் தேடி போய் நான் பார்த்துருக்கேன், அவங்கக்கிட்ட அதை பற்றி சொல்லியிருக்கேன், இது எப்படி கன்சீவ் பண்ணாங்க இந்த சாங்குன்னு. ஒரு சாமிங் mgr, ஒரு charming Jayalalithaa and beautiful song. இந்த பாடுவோர் பாடினால் வந்து எனக்கு வந்து அந்த பாட்டு ட்ரிபியூட் டு பியானோங்கிற மாதிரி. இன்ஃபேக்ட் இப்போ வந்து ஃபியூஷன் மியூசிக்கெல்லாம் நிறையா சொல்கிறாங்க, இப்போ வெஸ்டர்ன் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் இந்தியன் வாசிக்கிறதுன்னு. இதெல்லாம் எம்எஸ்வி சார் என்றைக்கோ பண்ணிட்டார். அதுக்கு இந்த பாட்டு ஒரு எடுத்துக்காட்டு. அற்புதமான சுரங்களை அந்த பியானோவில் வாசிச்சிருப்பாங்க. அந்த சீக்வன்ஸே அருமையான சீக்வன்ஸ். எனக்கு அதை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. நான் அவங்கக்கிட்ட நோட் பண்ண ஒரு அருமையான விஷயம் என்னென்னா, தன்னுடைய படங்களே பார்த்து நல்லா இல்லைன்னா அதை தைரியமாக நல்லா இல்லைன்னு சொல்கிற தைரியம் அவங்களுக்கு உண்டு. இப்போவும் ஞாபகம் இருக்குது, ஏதோ ஒரு ப்ரொஜெக்ஷன் ஒன்று போயிருந்தேன், ஒரு ஒன் ஆஃப் our movies. இந்த எந்த படம்னு சரியாக ஞாபகம் இல்லை. எங்கள் ஃபேமிலி ஆஸ் யூஷுவல், எங்கள் ட்ரூப் மெம்பர்ஸ் எல்லாம் போயிருக்கோம். படம் பார்த்து வெளில வரைச்ச என் கசின் என்ன அப்படின்னா, இவங்களோட போயிருக்கமே படத்துக்கு, ஃபஸ்ட்டு டைம் வரா படத்துக்கு, ஐயோ ரொம்ப நல்லா இருந்தது படம், ரொம்ப டாப் கிளாஸ் படம், ஐயோ எவ்வளோ என்ஜாய் பண்ணேன்னு. இப்படி ஒரு அவங்க you know her look, அப்படி ஒன்று பிடிக்கலன்னு அப்படி ஒரு லுக் ஒன்று கொடுப்பாங்க. Will you please stop talking nonsense? I know this was a nonsense movie. எனக்காக நீ சொல்லுங்கிற அவசியமே இல்லைட்டு போயிட்டாங்க. She was like that. அதே மாதிரி if she was confident, கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவாங்க. ஏவிஎம்மில் வந்து அவங்க அரேஞ்ச் பண்ணி ப்ரொஜெக்ஷன், நாங்கள் போய் பார்க்குறோம். எந்த படம்? சூப்பர் ஹிட் படம் அவங்களது, சிவாஜியோட பட்டிக்காடா பட்டணமா. இன்றைக்கும் பேசுகிறாங்க அந்த படத்தை பற்றி. என்னமோ தெரில, அந்த காலகட்டத்தில் ஃபஸ்ட்டு டைம் அந்த படம் பார்க்கச்சே என்ன விட்டுருக்கேன். நான் வந்து சிவாஜி சார் வெறும் இப்படி திரும்பினாலும் கை தட்டக்கூடியவன். எங்கள் கூட வந்தவங்கெல்லாம் வெளியில் வந்து எப்படி படம் அவங்க ஆஸ் யூஷுவல் கேட்டாங்க. ஏன்னா sure it's a hit picture. எங்கள் ட்ரூப்பில் இருந்தவங்க சில பேர்லாம் சரியான ரியாக்ஷன் கொடுக்கல. What you feel இந்த பிக்சர் அவ்வளோ நல்லா இல்லைன்றீங்களா? ஓ அப்படியா, உங்களுக்காக நாங்கள் படம் எடுக்கலை, இந்த காமன் மேனுக்காக எடுக்கப்பட்ட படம். ஒன்று சொல்கிறேன், I will meet you இந்த silver jubilee week of this பிக்சர்னு காரில் ஏறி போனாங்க. இந்த படம் 25 வீக்ஸ் ஓடுன்னு ப்ரொஜெக்ஷன் பார்க்குறேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி பட்டிக்காடா பட்டணமாக என்னென்ன ரெக்கார்ட்ஸ் க்ரியேட் பண்ணுதுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த கான்ஃபிடென்ஸ் இருக்குது பாருங்கள் அதில், that was with her right through. இன்றைக்கி கூட மக்களிடையே போய் கேட்டால் we miss ஜெயலலிதான்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு டாமினன்ஸ், அந்த கான்ஃபிடென்ஸ், தமிழ்நாட்டுக்கு அப்படி ஒரு லீடர் தேவைன்னு தான் இன்றைக்கி சொல்லிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பட்டிக்காடா பட்டணமாக பற்றி பேசுனதால் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களும் சிவாஜியும் சேர்ந்து செஞ்ச one of the best song sequences. எனக்கு அவங்கள பொறுத்த வரைக்கும் அம்மனோ சாமியோக்கு அப்புறம் இந்த பாட்டை தான் நான் சொல்லுவேன். அதுலேயும் சிவாஜி சார் எப்படி பண்ணியிருப்பார் அதில், அடேங்கப்பா ஒரு பெரிய விஷயம். சிவாஜி சாரோட அவங்க பண்ண படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடினரி ஸ்கோப் இருக்கும் அவங்களுக்கு. அது இந்த பாட்டில் அந்த ஸ்கோப் இருக்கும். கேட்டுக்கோடி உரிமை மேளம், what a song.
கேட்டுக்கோடி புருமி மேளம்.
ஒரு இன்சிடென்ட் ஒன்று எனக்கு திடீர்னு ஞாபகம் வருது. அவங்க எவ்வளோ ஸ்போர்ட்டிவாக இருந்தாங்கங்கிறதுக்கு நான் சொல்ல வரேன். ஜாயின்னு ஒரு கீபோர்ட் பிளேயர் இருக்கார். அவர் is an accordion player, excellent, எனக்கு ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு. அவரோட பிரதர் ஒருத்தர் ஜெர்மனிலேருந்து வந்தார். ரொம்ப ஹிப்ஹாப் ஸ்டைல் அவர் வந்து. அப்போ நான் அந்த ட்ரூப் வச்சு ட்ரம்ஸ் எல்லாம் வாசிகிட்டு இருப்பேன். அந்த பீரியட் அது என்னுடைய இளமை காலம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன சொன்னார், நான் ஒரு இங்கிலீஷ் சாங் ஒன்று ரெக்கார்ட் பண்ணணுன்னு இருக்கேன், நான் கம்போஸ் பண்ணது, நாலே லிரிக்ஸ் போட்டது, உங்கள் ஆர்கெஸ்ட்ரா வச்சுக்கலாம், ஜாய் கீபோர்டு, நீ ட்ரம்ஸ், அப்புறம் கிட்டார்லாம் வச்சுட்டு நல்ல வெஸ்டர்ன் வாய்ஸில் பாடக்கூடிய இங்கிலீஷ் உச்சரிப்பு நல்லா இருக்கக்கூடிய யாராவது சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்போது அவங்க jayalalitha படங்கள் எல்லாம் பாடிட்டு இருந்தாங்க இல்லையா, ஓ மேரே தில் ரூபா பாட்டு, அந்த சாங்ஸ் எல்லாம் பாடிருந்தாலும் நான் சொன்னேன் இங்கிலீஷ் உச்சரிப்பு நல்லா இருக்கணும், அது பிரமாதமாக பாடணுன்னா ஜெயலலிதாவை தான் கேட்கணும் அப்படின்னு. அவங்கெல்லாம் சிரிச்சாங்க, என்ன விளையாடுறியா, என்ன நீ அவங்கள போய் கேட்கணுன்ற, அவங்களாம் பாடுவாங்களான்னு. பா உங்களுக்கு ஜெயலலிதாப்பா, எங்களுக்கு அவள் அம்மு அப்படின்னு. You won't believe, நான் ஃபோன் பண்ணேன்.
ஃபோன் பண்ணி அவங்க வீட்டில், அப்போ அவங்க போயஸ் கார்டனில் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு இது சும்மா ஒரு song just for the fun of it record பண்ணலாம், அது அப்புறம் டிஸ்க் ஆகுதா இல்லையா அப்புறம் பார்த்துக்கலான்னு, வாயேன் ரெக்கார்ட் பண்ணலான்னாங்க. நான் சொன்னேன் வாயேன்னு என்னம்மா அர்த்தம் புரியல, நான் வெளியிலலாம் வந்து ரெக்கார்ட் பண்ண மாட்டேன், இங்கே வாங்க, இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் எங்கள் வீட்டுக்கு கொண்டாங்க, என் லைப்ரரி உனக்கு கிளியர் பண்ணி தரேன், சவுண்ட் ப்ரூஃபாக இருக்கும், அங்கேயே ரெக்கார்ட் பண்ணலாங்கன்னு. மறக்க முடியாதுங்க. அந்த ஒரு ஃபுல் டே எங்களுக்காக ஒதுக்கி வச்சு அந்த சாங்கை ரெக்கார்ட் பண்ணி கொடுத்தாங்க. அது அவர் வச்சிருக்காரா இல்லையான்னு தெரில, இதெல்லாம் என்னால் மறக்க முடியாது. நான் ட்ரம்ஸ் வாசிக்கிறேன், அவர் கீபோர்டு, அவன் அந்த ஆள் ஜெர்மனிலேருந்து அவன் பிரதர் வந்து லிரிக்ஸ் சொல்கிறான், அவன் கிட்டார்லாம் வாசிக்கிறான். She sang that English song so beautifully. ஏன்னா அவங்க இங்கிலீஷ் உச்சரிப்பை பற்றி சொல்லுவான், நான் கான்வென்ட் எஜுகேட்டட். ஆனால் அதுலேயும் எனக்கு ஆச்சரியம் என்னென்னா, அவ்வளவு சுத்தமாக இங்கிலீஷ் பேசுகிறவங்க அரசியலில் வந்தப்புறம் அதே அளவுக்கு தூய்மையாக தமிழ் பேசுனாங்க. அவங்க சட்டசபையில் சொன்ன பதில்கள்லாம் சும்மா கணீர் கணீர்னு சுத்த தூய தமிழில் இருக்கும். நம்மளால முடியாது, நடுவில் நடுவில் இங்கிலீஷ் பூத்துருவோம் நம்மளே. ஆனால் ஒரு வார்த்தை இங்கிலீஷ் கலப்படம் இல்லாமல் பேசுவாங்க அவங்க. ஸோ இந்த சாங் எனக்கு அதுக்கு ஞாபகம் வந்தது. அது ஞாபகம் வந்ததுனால நேச்சுரலி அவங்க சினிமாவில் பாடியிருக்காங்களே, I think the first time அவங்கள பாட வச்சது I think அடிமை பெண் நினைக்கிறேன். அந்த சாங் அந்த காலகட்டத்திலேயே அந்த சீக்வன்ஸுக்காக அவங்க பாடின அந்த விதத்துக்காக ரொம்ப வாய்ப்பு எனக்கு. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்லேருந்து நாங்களாம் நல்லா சுகமாக சந்தோஷமாக வாழ்ந்த அந்த காலகட்டங்களுக்கு என்னை திரும்பி போக வச்ச ஜெயா டிவிக்கு என்னுடைய நன்றி. இந்த வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு காரணம் என்னென்னா என் அன்பு சகோதரி jayalalitha அவர்களின் நினைவுகள். அவருடைய ஆன்மா சாந்தி அடையட்டும். என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் குடும்பத்தில் எங்கள் மனசில் அவங்க வாழ்ந்துக்கிட்டே தான் இருந்தாங்க, வாழ்ந்துக்கிட்டே தான் இருக்காங்க.